தமிழ்நாட்டுல சந்து பொந்துல எல்லாம் இருக்கக்கூடிய கடை தெரியும்ல, அந்த கடை இல்ல, டீ கடை, தேநீர் கடை. அதுக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்க நிறைய மக்கள்கள் போய் பயனடைகிற ஒரு இடம்னா அது இ சேவை மையம். இப்படியான இந்த இ சேவை மையம்னா என்ன, இதுல என்னென்ன சேவைகள் எல்லாம் நாம பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நாம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராஜ். ஒரு காலத்துல ஒரு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னாலே ஒரு நாள் முழுக்க அலையணும், எங்க போனாலும் ரெண்டு நாள் கழிச்சு வா அப்படின்னு பதில் வரும். அரசு அலுவலகங்கள், தாலுகா ஆபீஸ், அதிகாரிகள் எல்லாம் போக புரோக்கர்ஸ், இடைத்தரகர்களை பிடிச்சி அந்த வேலையை நாம செஞ்சுக்க கூடிய சூழல். இதை மறுக்க முடியாத, ஒரு காலத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சது. அப்போதைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களால இந்த இ சேவை மைய திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. எந்த சான்றிதழுக்கும் எங்கேயும் போய் அலைய தேவையில்லை, இந்த இ சேவை மையத்துக்கு வாங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான வருவாய்த்துறை சான்றிதழ் தேவையோ அதுக்கான ஆவணத்தை கொடுத்து விண்ணப்பிங்க. நேரடியா இணையதளம் மூலியமாவே விஓ ஆர்ஐ தாசில்தாருக்கு போய் அவங்க ஒப்புதல் கொடுப்பாங்க, அது ஒரு பிரிண்ட் வரும், அதை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இதுக்காக நம்ம பல நாள் அங்கங்க அலையணும், நம்ம நேரத்தை விட்டுட்டு சுத்தணும், அப்பதான் இது கிடைக்கும் அப்படிங்கிற சூழல்ல இருந்து ரொம்ப ஈஸியா கிடைக்குது, நம்ம எங்கேயுமே போக தேவையில்லையா, ஒரு இடத்துக்கு போனாலே போதுமா அப்படின்னு மக்கள் ஆச்சரியத்தோட இந்த இ சேவை மையங்களுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அதே வருஷத்துல ஆகஸ்ட் மாசம் கூடுதலா ஒரு பத்து இ சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு இறுதி வாக்குல அந்த வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டுல முப்பது இ சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு தேதியில தமிழ்நாடு முழுமைக்கும் அறுபதாயிரத்துக்கும் மேல இ சேவை மையங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? இது அரசு மட்டுமே நடத்தக்கூடிய இ சேவை மையமா அப்படின்னு கேட்டா அதான் இல்லை. அரசாங்கம் டிஎன்இஜிஏ அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த அமைப்பின் மூலயமா இ சேவை மையங்களுக்கு பணியாளர்களை போட்டு நடத்தக்கூடிய சேவை மையங்கள். அது போக டாக் டிவி அவங்க மூலயமா இ சேவை, அது போக எல்காட் மூலயமா இ சேவை மையம், அது போக பேக்ஸ் மூலயமா நடக்குது, கூட்டுறவு வங்கிகள் மூலயமா நடக்குது, ஐடிஏ மூலயமா நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய தமிழ்நாட்டினுடைய அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்க மூலியமா தமிழ்நாட்டுல இ சேவை நடக்குது. இதுவும் போக அரசாங்கம் மூலியமா, அதாவது இந்த டிஎன்இஜிஏ, எல்காட்டு, டாக் டிவி இவங்க கூட ஒப்பந்த அடிப்படையில சாமானிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள இருக்கிற கிராமப்புறத்துல படிச்ச இளைஞர்கள் மூலியமா இ சேவை மையங்கள் தனியார்களுக்கும் கொடுக்கப்பட்டு revenue sharing model seventy thirty அப்படிங்கிற அடிப்படையில தனியார்களும் இ சேவை மையங்கள் நடத்துறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்குல ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அரசு சேவை மையங்கள் அதிகமா இருந்துச்சு, தனியார் சேவை மையங்கள் கம்மியா இருந்துச்சு. அந்த சூழல்ல பெருசா தனியார் சேவை மையங்களா இருந்தது. மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சிஎஸ்சி இ கவர்னன்ஸ் மூலியமா இந்த காமன் சர்வீஸ் சென்டர் பொது இ சேவை மையம்னு சொல்லி நடத்திட்டு இருந்தாங்க. இதுதான் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த தமிழ்நாடு அரசினுடைய எல்காட்டு, டிஎன்இஜிஏ, டாக்டிவ் இவங்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே, டெண்டர் கொடுத்து ஒப்புதல் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே, இந்த மத்திய அரசினுடைய சேவை மையங்கள் இருக்கு இல்லையா, சிஎஸ்சி சென்டர்ஸ், இவங்களோட டைப் பண்ணி தமிழ்நாட்டினுடைய சேவைகளும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தேதிகள்ல அரசினுடைய இ சேவை மையங்களை விடவும் அதிகமா இருக்கிறது இந்த தனியார் இ சேவை மையங்கள் தான். இதுல நிறைய நன்மைகள் இருக்கு. அங்கங்க சில பேர் தவறான முன்னுதாரணமா கொஞ்சம் காசு அதிகமா வாங்குறது அப்படின்னு சொல்லி இருக்கவும் செய்யறாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. இப்படியாகத்தான் இந்த இ சேவை மையங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இ சேவை மையம்னா என்ன, இது யார் தொடங்குனா, என்னென்ன அமைப்புகள் இந்த இ சேவை மையத்தை நடத்துது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த இ சேவை மையங்கள்ல என்னென்ன மாதிரியான சலுகைகளையும் சேவைகளையும் நாம பெற முடியும், என்னென்னலாம் இதுல விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறப்பு சான்றிதழ்ல இருந்து இறப்பு சான்றிதழ் வரை இடையில இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்க பெறணும் அப்படின்னா இந்த இ சேவை மையங்கள் ஒரு இணைப்பு பாலமா செயல்படுது. ஆதார் அட்டை, பான் கார்டு, ஓட்டர் ஐடி, ஜாதி சர்டிபிகேட்டு, வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், பட்டா, சிட்டா, அடங்கல், E C, document, copy of document, registration, அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கிறது, தனியார் வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கிறது, பள்ளி சான்றிதழ், கல்லூரி சான்றிதழ், இந்த சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கிறது, பதிவிறக்கம் செய்யறது, தொலைஞ்சு போனா எடுத்துக்க முடியும், driving licence, renewal, police complaints எல்லாமே இந்த இ சேவை மையங்கள் மூலியமா நீங்க விண்ணப்பிச்சு பயன்பெற முடியும். ஒரு இ சேவை மையம்னா சாதாரண விஷயம் இல்லை, ஒரு மிகப்பெரிய வணிக வளாகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல எல்லாமே இருக்குங்க.
ஆனா நீங்க சரியான அனுபவமிக்க இ சேவை மையத்துக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும். இது தனியார் இ சேவை மையங்கள் இல்லையா, அதனால அங்க இருக்கிற ஸ்டாஃப்க்கு சம்பளம் தரணும், கடை வாடகை இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணணும். இது போக செவன்டி தேர்ட்டி அந்த ரெவன்யூ ஷேர் மாடல் கொடுக்கும். ஸோ கவர்மெண்ட்டுக்கும் நம்ம பேமெண்ட் கொடுக்கணும். இதெல்லாமும் தனியார் முதலாளிகள் பார்த்து இந்த இ சேவை மையங்களை நடத்திட்டு வராங்க. இதுல நிறைய வைத்தறிச்சல்களும் இருக்கு. அடடே, இவன் மட்டும் இ சேவை மையம் போட்டு நல்லா கோடி கோடியா சம்பாதிச்சு மாட மாளிகையெல்லாம் கட்டிட்டு இருக்கான்ப்பா, நம்மளும் இதை செய்வோம் அப்படின்னு அவசர அவசரமா வந்து டீ கடை, பெட்டி கடை, ஃபேன்சி ஸ்டோரு அங்க இங்கன்னு இ சேவை மையம் லைசன்ஸை வாங்கி போர்டை வச்சு பரபரப்பா ஒரு ரெண்டு மூணு மாசம் செய்யறது. தப்பு தப்பா சர்டிபிகேட் அப்ளை பண்ணி மக்கள்கிட்டயும் கெட்ட பேர் வாங்கிட்டு அந்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியாம தூக்கி தூர போட்டுட்டு போயிடுறது. இப்படியும் சில பேர் இருக்காங்க. இன்னொன்னு, இந்த ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்னு வந்தவங்களே மக்களை ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போயிடுறாங்க. பாவம், எங்க பக்கத்திலேயே ஒண்ணு இருக்குதே, நம்ம போனா அதுல விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரியான இசை மூலியமா நிறைய கசப்பான அனுபவங்களும் நிறைய மக்களுக்கு நடக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க ஆவணங்களை வாங்கி அவங்க பேர்ல லோன் அப்ளை பண்ணி வாங்கிக்கிறது அவங்களுக்கு தெரியாது. சம்மந்தப்பட்ட பிரச்சனையில மாட்டும் போது தான் அட்டே டே நம்ம இங்க தானே அப்ளை பண்ணோம்னு ஓடி வந்து பார்த்தா அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறதா செய்யறாங்க. இதை நான் ஏன் ஒளிவு மறைவு இல்லாம சொல்றேன்னா, இதை பாக்குற உங்களுக்கும் தெரியணும் இதுல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு. சாமானிய மக்களான உங்களுக்கு கண்டிப்பா இது தெரியணும். அதான் இப்படி நடந்துட்டு இருக்க இந்த இ சேவை மையங்கள்ல நிறைய சொக்க தங்கங்களும் இருக்காங்க. டெடிக்கேட்டடா இதுதான் நம்ம லைஃப், இதுல நம்ம சரியான பாதையில போகணும், மக்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு டெடிக்கேட்டடா இரவு பகல் பார்க்காம வேலை செய்யறவங்க இருக்காங்க. அந்த மாதிரியான சென்டர்களுக்கு கண்டிப்பா மக்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எத்தனை பேர் புது புது சென்டர் வந்தாலும் உடைக்கலாம் முடியாது. நான் பேசிக்கிட்டே வேற ஏதோ ஒரு ரூட்ல போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இ சேவை மையங்கள்ல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இன்னைக்கு தேதிப்படி இ சேவை மையங்களுக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லைங்க. கீழே லிங்க் தரேன் பாருங்க, அதுலயே போய் கூட நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும் குறிப்பிட்ட ஒரு சில சேவைகள். இந்த இ சேவை மையங்கள்னாலே இதுல எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி எக்ஸாமினேஷன் இருக்கு, ஒன்னு ஒன்றுத்துக்கும் தனித்தனி பிரிவுகள் இருக்கு. ஒரு மத்திய அரசினுடைய இ சேவை மையம்னா அதுல மாநில அரசு லைசன்ஸ் வாங்குறது தனி, அதுக்குள்ளவே இன்சூரன்ஸ் போடுறது தனி, ஃபினான்ஸ் பண்றது தனி, ஆதார் அட்டையில நம்ம கரெக்ஷன்ஸ் பண்றோம் இல்லையா அது தனி. இப்படி நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா எக்ஸாம் எழுதி லைசன்ஸ் வாங்கி அதுக்கு கட்டுத்தொகைலாம் கட்டி இப்படித்தான் இந்த சேவை மையங்கள் இயங்கிட்டு வருது.
அதனால இ சேவை மையங்கள்னாலே இலவச சேவை மையம் நினைச்சுக்காதீங்க. இதுக்குள்ள இது ஒரு பெரிய வேலை வாய்ப்பு. இதை சரியா பண்றவங்களுக்கு இது பெரிய ஒரு வரம், வாய்ப்பு. அதை சரியா செய்யறவங்க அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது போக ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. உண்மைகளை மக்கள் அதிகமா சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட அதிகமா சொல்லுவாங்க, எதையும் மறைக்க மாட்டாங்க. வக்கீல்கிட்ட அதிகமா சொல்லுவாங்க, எதையும் மறைக்க மாட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போகாதவங்க கூட இ சேவை மையத்துக்கு போவாங்க. அங்க போய் தங்க லைஃப்ல இருக்கிற பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அது சார்ந்த அந்த சான்றிதழ்களை வாங்கணும், இல்ல அது சார்ந்த ஆவணங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த காணொலியை இ சேவை மையம் நடத்திட்டு இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான் உங்களுக்கு. ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கீங்க. இதை சரியான முறையில வழிநடத்தி கொண்டு போங்க. யாருக்கிட்டையுமே சொல்லாத மறைச்ச ரகசியம் கூட உங்ககிட்ட சொல்றாங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தவங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எப்படி நம்ம செஞ்சாலும் நம்ம கெட்ட பேருன்றது இருக்கதான் செய்யாது, ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் சரியா நேர்மையா நடக்க முயற்சி பண்ணாலே போதும். இ சேவை மையம் பரிதாபங்கள் நிறைய இருக்கு. இது என்னன்னா, சான்றிதழ் விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் விண்ணப்பிக்கிறாங்கன்னா அதுல ஆறு ஏழு பேருக்கு ஒப்புதல் ஆயிடும். ஒரு சில பேருக்கு திரும்ப வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு ரிஜெக்ட் ஆயிடும். அப்ரூவல் வந்துட்டு உடனே வாங்கின்னு போயிடணும், சந்தோஷமா எடுத்துட்டு போயிடணும்னு நினைக்கிறவங்க ரிஜெக்ட் ஆனா நம்ம கிட்ட சண்டை போடுவோம், எப்படி ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னு. இ சேவை மையத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்க ஆப்ரேட்டர்ஸ் உடைய வேலை என்னன்னா, நீங்க தர ஆவணங்களை வச்சு விண்ணப்பிக்கிறது மட்டும் தான் அவங்க வேலை. நீங்க தர ஆவணங்களுடைய உண்மைத்தன்மை, அதை விசாரிச்சு அது சான்றிதழ் கொடுக்கலாமா வேணாவா, இதெல்லாம் முடிவு பண்றது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள். அவங்களுக்கு ஆவணங்கள் சரியா இருந்துச்சுன்னா பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அதனால இது ஒரு இ சேவை மையத்தை போய் அப்ளை பண்ணா நடந்துச்சு, இதுல போனா நடக்கல அப்படின்றது கிடையாது. நீங்க வச்ச ஆவணம் அதனுடைய உண்மைத்தன்மை பொறுத்து தான் இதெல்லாம் இயங்கிட்டு இருக்கு, இதெல்லாம் நடக்குது. இதுக்கு அனுமதி கிடைக்குது, ஒப்புதல் கிடைக்குது. இதெல்லாம் இந்த காணொலியில இ சேவை மையங்கள் பத்தி பேச ஆரம்பிச்சு அது அப்படியே தகவல்களா போய் கடைசியில புலம்பலா போயிடுச்சு. இந்த காணொலி பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இ சேவை மையத்துல உங்களுக்கு கிடைச்ச நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ஆஹ் சரியில்லாத ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு. இன்னும் கடல் அளவான நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சொல்லி நன்றி.
Information information is wealth.